நடிகர் ajithkumar சாதாரண உடல்நல பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வந்த நிலையில இப்போ அவருக்கு மூளை பகுதியில் ஸ்டண்ட் வைக்கப்பட்டிருக்கதா வெளியாகியிருக்க தகவல் இப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவில் எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாம தன்னோட கடின உழைப்பால மட்டுமே இன்னைக்கு கோடிக்கணக்கான அளவுல சம்பளம் வாங்குற ஒரு நடிகரா உயர்ந்தவர் தான் thala ajith. ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கிறத பெரும்பான்மையான நடிகர்கள் பெருமையா நினைக்கிற நிலையில தன்னோட ரசிகர்கள் சங்கத்தை அதிரடியா கலைச்சாரு. பேனர் வச்சு நடிகர்களோட படங்களை வரவேற்பதை விட உங்களோட குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பாருங்கன்னு ரசிகர்களோட நலனை முதல்ல நினைச்சு பார்த்தாரு. Ajith ரசிகர் சங்கத்தை கலைச்சாலும் பல ரசிகர்கள் இப்போ வரைக்கும் அவரோட பெயர்ல நற்பணி மன்றங்கள் துவங்கி அது மூலமா ஏராளமான மக்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் உதவி செஞ்சுட்டு தான் வராங்க. இந்த நிலையில thala ajith திடீர்னு அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா தகவல் வெளியாச்சு. இதை தொடர்ந்து அவரோட ரசிகர்கள் அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில ஒரு சாதாரண உடல் பரிசோதனைக்காக தான் ajith மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்கப்பட்டதா தகவல் வெளியாச்சு. ஆனா இப்போ அஜித்தோட உடல்நிலை பத்தின தகவல் ஒண்ணு சோசியல் மீடியால தீயா பரவிட்டு வருது. அதாவது அஜித்துக்கு மூளை பகுதியில ஸ்டெட், அதாவது ஸ்கிரீன் வைக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இதை பத்தி அறிந்த கேளம்பாக்கம் பண்ணை வீட்டுல இருக்கிற superstarRajinikanth போன்ல தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தாராம். இப்படியெல்லாம் பரவிட்டு வர தகவல் பத்தி ajith தரப்புல இருந்து ரொம்ப சீக்கிரமா ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுதான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.